காய்க்காத புளிய ஒரு அதிசயமானா அது இளையனார் குளத்தில் தான் இருக்கு. எங்கும் இல்லாத ஒரு அதிசயம்.
படியளக்க வேணும் என்று ஆண்டவனாரும் சிவனாருட அருளாலே வாடியம்ப பார்வதியா வடிவனங்கள் சொல்லை கேள உன்னோட கைகளாலே அமனாடி இறையெழுத்த நாளை அந்த பகவானோட கிருபையாலே பார்வதி இடம் சொல்லுகின்ற நேரம் மாறில் நம்பிகை பார்வதியா ஆளாகுதலை வாரி அது சிவனாரிடம் அறி அந்த திரைகளை கொடுப்பாரா? அந்த நாளிலிருந்து திரை வாங்கி நானும் சிவனாரும் நாடுபடி வளர்க்காரா? ஏழு உலகம் ஈசனோட அருளாலே படைத்து விட்ட மலர்களுக்கு பட்டி இல்லாமல் ஈயரும்பு யானை முதல் ஐம்பத்தி நான்கு லட்ச ஜீவனுக்கும் கல்லுக்குள் தேவை முதல் கருக்குழி பாலன் வரை முட்டைக்குள் குஞ்சி மோதல் முட்டைக்குள்ளே குஞ்சி மோதல் முக்கணனார் படியளந்தார்.
முட்டைக்குள் குஞ்சு முதல், முட்டைக்குள் குஞ்சு முதல், முக்கணர் வடியளந்த.
பகவானோட அருளாலே அருளாலே படியளந்து வருவார்.
அருளாலே வரானே. ஆ ஆ
அந்த நாடு நல்லதனையது நாதன் பகவான்
வானை
படியளந்து வாரபோல்
போது
என் அம்மை பார்வதியா ஆதிபரா சக்தி அம்பிகையான பார்வதியால் கண்டாள். அந்தவரை கண்டால் அம்பிகை உமா மகேஸ்வரியானவள்.
ஆ மகேஸ்வரி காண்கிறார்.
அந்தவரை கண்டு பகவான் பரம்பொருளே வாருங்கள் சுவாமி, கடவுள் கொடுத்தவர்.
பகவானே பரம்பொருளே, நீங்க சொல்லி வச்சிருக்கீங்களா?
இதை நம்ம சொல்லிட வேண்டியதானே.
சரி, சரித்திரத்தில் இடம் பிடிச்சிடும், அவ்வளவுதானே.
ஏன் தெரியுமா? ஆண் இல்லாமலும் பெண்ணாக இருக்க முடியாது, பெண் இல்லாமலும் ஆண் ஆடவன் தனியா வாழ முடியாது.
சிவலிங்கத்தினுடைய அர்த்தமே அதான ஐயா. சிவனும் சக்தியும் சேர்ந்தாதானே மாசு.
சக்தி இல்லையே சிவமில்லை, சிவமில்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லை.
ஆமா,
உச்சம் இல்லை நான் மந்தமில்லை.
ஆண்டவனுடைய அருளால் என் அம்பிகை உமையால் ஆதிபரா சக்தி ஆண்டவனை அடிபணிந்து வணங்குகின்றாள்.
அருளால் வணங்குகிறார்.
தங்கத்தழுகையிட்டால்
தனி பாதம் விளக்குகிறார்.
பொன்னால் தழுகையிட்டு பொற்பாதம் போற்றினாள் அம்பிகை உமையாள் பார்வதியார்.
தலுகையிட்டு பார்வதியால்
பகவான் படியளந்து வருகின்ற போது பல நாள பலவரிடம் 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 படியளந்து வார நேரம்
பொழுது பல வருடம் வார நேரம்
படியளந்து வார நேரம் வார நேரம்
பல நாள பல வருடம் பல வருடம் பல வருடம் படியளந்து வார நேரம் படியளந்து வார நேரம் வார ஆ
ஒரு நாள் தினம்
தினமதிலே
உற்றதொரு நல்ல நாளையிலே
உற்றதொரு நாளையிலே
உமையவள் அம்பிகை பார்வதியா
உமையவளாம்பிகை பார்வதியாள்
பகவானை எதிர்பார்த்து
பகவானை எதிர்பார்த்து
பார்வதியாயிருப்பாள.
பார்வதியாள் இருப்பாள.
பார்வதியாயிருந்த நேரம்
பார்வதியா இருந்த நேரம்
பகவன் படியளந்து வரும் நேரம் அதில்
பகவான் படியெழுந்து வரும் நேரம்
நான் முகம் பிரம்மனவன் பிரம்மதேவன் பிரம்மதேவன் கைலாசம் வருவாரா,
பிரம்மதேவன் வருவாரா?
அது கைலாசம் வருவாரா வருவாரா.
நான் முகன் பிரம்மதேவன் பிரம்மதேவன் கைலை மலை வருவானா? கைலை மலை வருவானா? வருவானா?
கைலாசம் வாரபோது என் அம்மையை பார்வதியா பிரம்மதேவர் வாரபோது பகவான் வாரார் என்று பணிவிடை செய்ய போற ஈசன் வருவார் என்று எங்களை பார்வதியா பிரம்மனோட முன்னால் பாதங்களை பணிய செல்வார். அம்மை பார்வதி ஓடிவாரா, அம்மை பார்வதிகள் ஓடிவாரா, அது கண்டானே பிரம்மதேவர்.
பார்வதிய ஓடி வாரா, அந்த பார்வதிய ஓடி வாரா, கண்டா.
அம்பிகை பார்வதா தேவி பார்வதியால் வாரநேரோ பகவான் வருவார் என்று எதிர்பார்த்திருக்கிற நேரம் அந்த கைலாசத்துக்கு பிரம்மதேவன் வருகிறார்.
வருகிறான் பிரம்மன்.
பிரம்மனுடைய சிரசும் ஐந்து, சிவனாருடைய சிரசும் ஐந்து.
ஐந்து ஐந்து
இந்த இருவருடைய உருவ ஒற்றுமை பார்க்கின்ற போது ஒரே நினைவாக இருக்கிறது.
ஒரு போல தெரிகிறது.
இப்ப சொல்லுவாங்க, சில பிள்ளைகள் எல்லாம் பிறக்கின்ற போது ரெட்டை பிள்ளைகளாக பிறக்கும்.
ரெட்ட பிள்ளை
அண்ணனை பார்த்தா தம்பியை பார்த்தா இருக்கும், தம்பியை பார்த்தா அண்ணனை பார்த்தா இருக்கும்,
மச்ச மருவு கூட அப்படி ஒரு போல இருக்கும்.
பரதனை பார்த்தா பாரத் மாதிரி இருக்கும், பரதன் மாதிரி இருக்கும்.
பார பாரத்தை பார்த்தா பரதன மாதிரி இருக்கும். சத்ருகனை தான் காரணம்.
ஏனென்றால் உருவ ஒற்றுமையிலே அப்படி பிரம்மதேவனுடைய சிரசு ஐந்து, சிவபெருமானுடைய சிரசு ஐந்து.
ஆ ஐந்து
இந்த ஐந்தும் அழகாக இருக்கின்ற போது ஆண்டவன் தான் வருகிறாரோ என் அம்மை பார்வதியால் பகவான் என்று நினைத்து பாத பணிவிடை செய்ய போகிறார்.
என்று நினைந்து அப்படி நிழல் ஒரு போல தெரியுது இல்லையா?
அதை கண்டா பிரம்மதேவர் கண்ட அம்மா, தாய் பிள்ளையை வணங்கலாமா?
அம்மா ஆ தாயே சரணம். ஆமா,
நான் உங்கள் மகன் பிரம்மதேவன் அல்லவா?
நான் உங்களை வணங்கலாமா?
நான் வணங்கலாம், நீங்கள் என்னை வணங்கலாமா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஆண்டவன் அழகாக பிரம்மதேவன் வந்து சென்ற பின்பதாக இறைவனுவான் வருகிறார்.
ஆ, நீங்க என்னைய வணங்கலாமா தான்? ஆ, முடியாது அல்லவா? வந்து வருகிறார்.
அந்த இறைவன் வருகின்ற போது அம்மை பார்வதியால் மனதுக்குள்ளாக எண்ணுகிறார்.
மறுபடியும் அவன் தான் வந்துட்டானோ?
மறுபடியும் பிரம்மதேவன் தான் வருகிறாரோ
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குதோ நினைச்சிட்டா
ஆ என்று எண்ணிக்கொண்ட அம்மை பார்வதியால் கவர்ந்ததனை ஏறிடாமல் மௌனமாக இருக்கின்றாள்.
இருக்கிறா.
அப்பதான் ஆண்டவன் கண்டாயே, அம்மா பார்வதியானவளை, ஆதி கைலிங்கிடுவா பர்வதத்திலே ஆண்டவன் வருவது கூட அறியாமல் மௌனமாக இருக்கிறாய்,
உமையா சரிதான்.
ஆ, மௌனமாக இருக்கிறாயே.
என்ன காரணம் அம்மா, என்ன காரணம்
ஆ, தாங்கம்மா.
என்ன காரணம்?
ஆ, ஏ.
என்று கேட்டவுடன் சொல்கிறாள் அம்மை பார்வதியால், ஆமா, என் ஐயாவே ஆண்டவனே, ஓ ஆண்டவனே சிவனாரே,
என்னையா சொல்கிறார்? ஆறு
சற்று நேரம் முன்பதாக
ஆறு
நான் மோகம் பிரம்மதேவன், அந்த பிரம்மதேவன் வந்திருக்கார். நான் மோகம் பிரம்மதேவன், நான் மோகம் பிரம்மதேவன் கைலாசோ வந்திருந்தார். கைலாசோ வந்திருந்தார். நடிகால் பார்வதியா அந்த பிரம்மனை வணங்க போனே என் அங்கவாசிவருமா நான் முகனாகிய பிரம்மதேவன். நான் பிரம்மன் என்று சொன்ன போது நான் அடியால் உணர்ந்து கொண்டேன்.
உணர்ந்து
ஆமா ஆமா.
என் அண்டவா,
ஏ ஆண்டவா
ஐயா
என் பகவானே, நான் ஆதிபராசக்தி மௌனமாக இருந்ததுக்கு அததான் காரணம்.
பகவானே.
காரணம்
ஆமா
அப்போது ஆண்டவன் வருகிறார், அம்மா, அப்ப எனக்கும் பிரம்மனுக்குரிய அடையாளம் உனக்கு கொஞ்சம் தெரியலையா?
இறைவா, நாம அந்த தலை தான் மாறுபாடா இருக்கோ.
அப்பதான் கண்டார் அம்மை சொல்கிறார், சுவாமி, உங்களுக்குள்ளாக உங்களுடைய மேனியிலே ஏதாவது ஒரு அங்கத்தை அடையாளம் வைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன சொல்லுகிறார்? என்ன செய்யலாம்ங்க?
யாராவது தன்னைத்தானே தன்னுடைய உடம்புல யாராவது கோரப்படுத்த வளர்ப்புமா?
அடையாளமா ஏற்கனவே பிற இருக்கு, பாம்பு இருக்கு.
அடுத்தவன் கண்ணவனா குத்துவோமே தவிர நம்ம கண்ணை குத்த மாட்டோம்.
ஆமா
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா?
அடுத்தவனவன நாலு அடி அடிச்சிருவோம், நம்ம ஒரு அடி அடிக்க மாட்டோம்,
ஆ ஆமா, அடிக்க மாட்டோம். அடிக்கும்ல.
வலிக்கும்ல.
ஆமா
ஆனா ஆன்மவன் சிவபெருமான் உலக நாயகன் அல்லவா?
ஆமா ஆமா ஐயா.
ஆமா,
அந்த சிவனார் இடத்தில் சொன்ன போது சிவபெருமான், அடியம்மா, உன் கவலையை நான் போக்கி வைக்கிறேன், கவலை வேண்டாம், அஞ்ச வேண்டாம், மயங்க வேண்டாம், மாமூலாக சொல்ல வேண்டாம்,
யார் என்று தெரிகிறதா? ஆமா அம்மா, போக்கி வைக்கிறேன். ஏன் சங்கடப்படுது? வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
என் உமையவளே இந்த ஆண்டவன் சிவனாரோ அந்த ஆறு வெள்ளி கையில விட்டு என் கையில விட்டு அந்த பிரம்மலோகம் பிரம்மலோகம் நேரம் நான் முகம் பிரம்மதேவன் பிரம்மலோகம் நன்னதியிலே நிச்சயம் அமர்ந்திருந்தார்.
அமர்ந்திருந்த
நிச்சயம் இருக்கும் போது
இருக்கும் போது
ஈசன் பகவானோ
பகவானோ
அந்த பிரம்மனை கண்டாரே.
கண்டானே
பகவான் சிவன் நிச்சயிலே அமர்ந்து தியானத்தில் இருக்கிறார்
இருக்கிறார். யாரு? பிரம்ம தியானத்தில் இருக்கிறார்.
பிரம்மதேவன்.
ஆனந்தா.
ஏனென்றால் முனிவர்கள், சித்தர்கள், ஞானி பெருமக்கள், ரிஷிமார்கள், ஆண்டவருடைய பக்தர்கள் எல்லாம் எப்போது பார்த்தாலும் கொஞ்ச நேரம் தான் அவர்கள் மொழி விட்டு இருப்பார்கள்.
முனிவர்கள், ரிஷிமார் இருப்பார்கள்.
அது இறை தொண்டு செய்கின்ற நேரம்.
ஆமா, தன்னலம் இல்லாத பொதுநலமாக வாழ்பவர்கள்
மற்ற நேரமெல்லாம் அவர்கள் தியானத்திலே அமர்ந்திருப்பார்கள்.
அமர்ந்திருப்பார்.
ஏனென்றால் கண்ணு மூடி இருப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமா, கண்மூடித்தனமா இருப்பது அதை விட கஷ்டம். ரொம்ப எளிது,
கண்மூடித்தனமாக இருப்பது வேற, கண்ணு மூடி தியானம் என்பது கடினம்.
ரொம்ப எளிது. அது ரொம்ப கஷ்டம்னே, அது முடியாது.
இருக்க முடியுமா? சும்மா இருக்க முடியுமா?
சும்மா அஞ்சு நிமிஷம் இருக்க முடியுமானே? சுத்தமா முடியாது.
இறைவனுடைய அருளால் அந்த நான்முகனாகிய பிரம்மதேவனானவன் தன்னுடைய கண்களை மூடி அப்படி பக்தியின் பரவசமாக தியானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்.
மூடி ஆவும் நமோ நாராயணா.
அப்படி தியானத்தில் இருக்கின்ற போது தியானம் செய்கின்ற அந்த பிரம்மனுடைய நடு சிரசு, நடு தலைய இருக்கும் அல்லவா, அந்த நடு சிரசை இறைவனுடைய பெருவிரலால் அப்படி அந்த கையினால் கிள்ளி எடுக்கிறார்.
ஆ அப்படி மேலாம உட்கார்ந்துருக்கு, வானத்தை பார்த்து நிக்கி. அப்படி கெல்லி கையில தூக்கிடுறாரு.
ஆண்டவன் கிள்ளி எடுத்தா என்ன ஆகும்?
கெல்லி எடுத்தா என்ன ஆகும்? ஜுவாலி முடிஞ்சு
பிரம்மனுடைய சிரசானது
சிரசானது
இறைவனுடைய அருளால் கிள்ளி எடுத்ததினால் ரத்தம் பீறிட்டு அந்த பிரம்மனுடைய தலை சிரசானது இறைவனுடைய கையிலே அப்படி கபால ஒட்டி கொண்டது.
எடுத்ததினால் சிக்கன் ஓட்டி பிடிச்சுக்கிட்டு
அந்த மாதிரி.
ஏன் தெரியுமா?
எதற்கு?
முழித்து பார்த்தான் பிரம்மதேவன், இறைவன் என்று அறியாமல் என் சிரசை கொய்தவர் யாராக இருந்தாலும், என் சிரசை யார் எடுத்தவராக இருந்தாலும் அவருக்கு பிரம்மகிருத்தி தோஷம் பிடிக்கட்டும் என்று சாபத்தை கொடுத்துட்டார்.
அறியாமல் இருந்தாலும் பாதியில பா பூமியில பாதி பேர் பிரம்ம தோசையோட தான் அலையிட்டான்.
ஆ, இன்னைக்கு பாருங்க ரோட்டோரமா சில ஆளுக்கு காரணமே இல்லாம பாருங்க, அவங்க மூட்டை மூட்டையா வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆ என்னதோ ஆ இருக்கலாம், யாருக்கு தெரியும்?
பணம் இல்லை, பணமும் இருக்கலாம் சில நேரம், அதுவும் சொல்ல முடியாது. அங்கங்க பார்த்தா மூட்டை மூட்டையா சுமந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ வேண்டுதல்.
வேண்டுதல்.
பகவான நினைச்சு பைத்தியக்காரன் அலைஞ்ச ஒரு காலம்.
ஆமா,
பெண்ணை நினைச்சு பைத்தியக்காரன் அலையுது இந்த காலம்.
சரிதான்.
அம்மா அப்பாவுக்காக உயிரை விட்டவன் கம்மி, அம்மா அப்பாவுக்காக உயிரை விட்டவன் கம்மி, காதலிக்காக தூக்குப்பட்டவன் ரொம்ப.
இல்லையா? சரிதான்.
ட்ரெண்டிங்ல இப்ப அதான் இருக்குயா.
ஆட்டோவுக்கு பின்னாடி எழுதி வைக்கலாம்.
ஆட்டோக்கு பின்னாடி எழுதி வைங்க,
எழுது எழுதிங்க, அழியாததா எழுதுங்க,
இருந்தா எழுதி வைங்க. ஆ ஆமா,
திருத்தமா எழுதுங்க.
திருத்தம் எழுதுங்க.
நல்ல தமிழ்ல எழுதி வைங்க ஐயா.
இந்த இறைவனுடைய பக்தி என்பது அது எல்லை கடந்த ஒரு பொருளாக விளங்குகிறது.
கண்டிப்பா
பக்தி என்பதை விலை கொடுத்து வாங்க முடியாது.
பகல் வேஷமாயிடக்கூடாது,
ஆ, பக்தி என்பது பரவசமாக இருக்கணும், பகல் வேஷமாக இருந்து விடக்கூடாது.
இருக்கணும், ஆயிடக்கூடாது இல்லையா?
நாலு பேருக்காக கையெழுத்து கும்பிடக்கூடாது.
ஆ
நமக்காக ஆண்டவா உள்ளத்தோடு சொல்வாங்களா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிராணனுக்கு வாய் கோபுர வாசல்
கூட்டத்திலையும் கோவிந்தா போடக்கூடாது.
ஆமா.
தெல்ல தெரிந்தவனுக்கு ஜீவமே சிவலிங்கம் கள்ள புனல் எங்கும் காணா மணி விளக்கு.
என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை உன் செயல் என்று உணரப்பட்டேன்.
ஆ
முன் செய்த வினையும் பின் செய்த பிழையும் பொறுத்தருள்வாய் ஈசனே நேசனே.
சிவகாமி
சரணாகதி அடைந்த பக்தன் நான் மூடனாய் இருந்தாலும் வழி நடத்துவது உன் பொறுப்பு.
எல்லாம் உன் செயல், நீ இன்றி இந்த உலகத்தில் ஏதும் நடைபெறாது.
ஆமா ஆமா, அவனும் அசையா
அந்த ஆண்டவன் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது என்றால் கேட்கவா செய்யணும்?
சொல்லவா வேணும்? நீதிக்கு இறைவன் அல்லவா?
ஆ
தப்பு செய்தது தானா இருந்தாலும் தண்டனையை ஏற்றுக்கொள்பவன்.
அவர்தான் அதான் சொல்லுவாங்க, தப்பு என்பது யார் செய்தாலும் தண்டனை உண்டுதான்
ஆமா, அப்ப நம்ம இறைவனுக்கே தண்டனை உண்டுன்னா அப்ப நம்ம திருந்திருவோம்னு ஒரு நம்பிக்கை தான்.
கண்டிப்பாக.
என்ன பயவில்லைன்னு தெரிஞ்சாமே நடந்துதான்.
ஆ அந்த பகவானுடைய அருளால் பகவான் பிரம்மகத்தி தோஷத்தினால் ஆண்டவன் என்ன ஆகிறார் தெரியுமா?
ஆமா, என்னவாகிறா?
அந்த பிரம்மகத்தியோட தோஷத்தாலே அந்த ஆண்டவன் தான் பகவான் சிவபெருமான் பிரம்மகீர்த்தி தோஷத்தாலே
அவன் தோஷத்தாலே
ஏ பித்தன் சிதறி சித்தனானா
அவன் தோஷத்தாலே
தோஷத்தாலே ஆதி வெள்ளிங்கிரு ஆண்டவன் சிவபெருமான் புத்தனாக மாறும் போது மானாட மழுவாட மங்கை சிவகாமி
காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
போங்களோ போங்கள்.
வருங்காலத்தை நம்பி வாழ்ந்துகிட்டு இருப்போம்.
ஆமா, இறந்த காலத்தை நினைச்சு வருந்திக்கிட்டு இருப்போம்.
ஆ எல்லோரும் பிறந்த நாள் வந்தால் போது அங்கங்க டிஜிட்டல் போர்டில் இருந்து ஒவ்வொரு செம்மறி வண்ண வண்ண கலர்கள்லாம் தீட்டி அங்கங்க போடுகள் வைப்பாங்க.
ஆமா, ஆஹா செல்போன் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. காத்துல ஒரு செல்போனு, ஒரு கண்ணாடி.
ஆ, இது எப்படியே இருக்கட்டுமே, பிறந்த நாள் வந்துட்டா போதும், கல்யாண நாள் வந்துட்டா போதும், நோட்டீஸ் அடிச்சு பேனர்லாம் ஒட்டி அங்கங்க பார்த்தா தோரணைகளா இருக்கும்.
ஆக ஆமா, தடப்படலா
யாராவது இறந்த நாளை யாராவது கொண்டாடுறாங்களா?
கொண்டாடுற இடம் ஒரே ஒரு இடம் இருக்கு, காசியில.
ஆ, இல்ல முன்ன கொட்டி யாராவது கொண்டாடுறாங்க?
ஆ முடியாதுல.
இப்ப இது சொல்லலாம், இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி.
நாளைக்கு பிறந்த நாள்னா அன்னைக்கு நம்ம போஸ்ட் அடிச்சிடலாம்.
நாளைக்கு சாக பொருள் யாரா முன்ன கொட்டி அடிப்பாங்களா?
ஏன்னா அப்படி செய்ய முடியுமானே?
அதான் ஆண்டவர் வைத்திருக்கிறார் மறைவாக.
ட்விஸ்ட் அவர் கையில வச்சிருக்காருண்ணே.
ஆ, சக்கரம் அவர் கையில், அவர் சுழட்டி விட்டால் நாம் சுழண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, குடிமி அவர் கையில இருக்கு. ஆமா, பம்பரம் சுத்திக்கிட்டே இருப்போம்.
அவரிடம் கையில் இருக்கிறது நம்ம பம்பரமா சுழலுகிறோம்.
எப்ப ஆணிய புடுவாரோ ஆட்டம் க்ளோஸ் ஆயிரும்.
அதான் வேற பிடிக்கிட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ சோழி முடிஞ்சு.
அந்த பகவானுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கணும் என்று சொல்லி அந்த ஆண்டவன் பகவான் கேட்கிற, ஏ கபாலமே, உனக்கு என்ன வேண்டும்?
எப்பா கேளு,
அந்த பிரம்மனுடைய கபாலம் பேசுகிறது.
என்ன பேசுகிறது ரகுராமா?
மாயவா, ஆண்டவனுடைய அருளாயன் தலையை கொய்கின்ற நேரம், சிரசை கிள்ளுகின்ற நேரம், எவ்வளவு உதரம் எவ்வளவு ரத்தம் கீழே சிந்துதோ
ஆ கொய்கின்ற நேரம், கிள்ளிய நேரம், ஆ ஒரு ஆறாக ஓடியதோ
அவ்வளவு ரத்தம் இந்த கபாலத்தினுடைய வாயில நிறையணும்.
அதற்கு இணையான ரத்தம் நீ கொடுக்கணும்.
என்ன செய்கிறார் பெருமான்?
என்ன செய்கிறா?
விடுவாரா?
சும்மா விட்டுருவானா?
தங்கையுடைய மனவாளன் அல்லவா?
அவன் மச்சான் இல்லையா?
மச்சான் இருந்தா மலையேறி பிழைக்கலாம்.
எந்த மலைன்னு?
அந்த மலைதான்.
ஓ, மருத மலையான
அதாவது மலை ஏறினா கூட மச்சான் கைப்பிடித்து அப்படி கொண்டு தோரணையா போயிடுவான், கைப்பிடித்து கொண்டு போவான்.
அங்க காப்பாத்திடுவாருன்னு சொல்லுங்கண்ணே. ஆ தூக்கிட்டு போயிடுவாரு. அக்கா
ஆண்டவன் சிவனாரை அழகாகவே பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்கு தூக்கி தூக்கி விட்டிருக்காரு.
உங்களை உங்க மச்சான் காப்பாத்திருக்காருன்னு தூக்கி தூக்கி விட்டுருக்காரா? ஆப்பா ஆஹா அருளா.
ஆ, இறைவனுடைய அருளால் அந்த பிரம்மனுடைய தோஷத்தை நீக்குவதற்காக வேண்டி ஆண்டவன் பார்த்தா ரத்தத்தை தானே கொடுக்கணும்.
ஆமா, இவ்வளவுதானே விஷயம்.
ஆ, எப்படி கொடுக்கிறார்?
கொடுத்துட்டா போச்சு. எப்படி கொடுக்கறா?
ஆடு கோழி பன்றிகளை
ஆடு கோழி பத்து வேலை
மாயவனார் அருளாலையா,
ஆகவனார் அருளாலே
இந்த மாயனோட குருவையாலே பிரம்மனுடைய கபாலமாலே ரத்தத்தை ஊற்றுகிறார். ரத்தத்தை ஊற்றுமே அந்த கபால நிறைய திரும்ப கெட்டி தோஷம் நீங்களையே அதை அறிந்தார் மாயவனோ. மாயனுட அருளாலே, மாயனுட அருளாலே என்ன மாயவன் செய்வார்?
எம்பெருமானோட அருளா பிரம்மத்தி தோஷமாக, பிரம்மத்தி தோஷமாக, தோஷமாக போனார் என்ன மாயங்கள் செய்வாரா எம்பெருமான் மாயனும். ஆடு கோழி பன்றி அழகாக சாமி ரத்தங்கள்லாம் ஊற்றி வச்சு ஒன்றும் பணி இல்லை.
ஊத்தி ஊத்திக்கிட்டே இருக்கிறான். ஆமா, நிறைஞ்ச மாதிரின்னு தெரியல,
ஆ
பாங்கணர் மாதிரி போய்கிட்டே இருக்கு,
அப்படி எதை கொடுத்தாலும் எவ்வளவு ரத்தத்தை விட்டாலும் ஏற்றுக்கொண்டே இருக்கிறது.
ஏற்றுக்கிட்டே இருக்கிறது.
அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற போதான் ஆண்டவன் அழகாக நினைக்கின்றார், மாயவன் நினைக்கின்றார்.
என்ன நினைக்கிறா? நினைக்கிறா அப்பா
ஏ கபாலமே, எவ்வளவு உதரம் குடித்தாலும் அப்படியே வாங்கி வாங்கி குடித்து இந்த வாய் நிறையலையே, அப்பா உனக்கு என்ன வேண்டும்?
நிறையலையே, ஏது வேண்டும்?
அப்பதான் சொல்லுகிறது கபாலம் சொல்லுகிறது, மாயவா எனக்கு எல்லா ரத்தத்தையும் கொடுத்தீங்களா?
என்ன சொல்லுகிறது? எப்பா ரகுராமா, என்ன ரத்தம் வேணும்?
மனிதனுடைய ரத்தம் இருந்தீரா?
சச்சா,
மனிதனுடைய உதரம் எனக்கு வேண்டும்.
மனித உயிர வேண்டும்.
கண்டா ஆண்டவன்
ஆண்டவன் சிவன்
அந்த மாயனுடைய அருளால் ஆகா கபால ரத்தம் கேட்டதே கேட்டது மனித ரத்தம் எல்லாம் கேட்கிறது என்று எண்ணிக்கொண்டு என் ஈசன் பகவான் அழகாக ஆடுகின்றாரே.
ஆம் கேட்கிறது கொண்டு ஆடினான் இல்லையா?
அதே தில்லைவனை காட்டில் ரம்பை மேனகை அந்த பெண்கள் இருக்கின்றார்கள் அல்லவா?
ஆ காட்டுல ஆ தெய்வலோக கன்னிமார்கள்.
அதான் ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, அரம்பை, அதிகலை, சல்லாச மோகினி, உல்லாச மோகினி, சரச மோகினி, ஆனந்த மோகினி, அப்சரசு பெண்கள், நாட்டிய பேரழகி, நடன சிங்காரி.
ஆமா, பேரழகிகள், சிங்காரி.
ஆ
அப்படியான அங்கவை சங்கவை இப்ப பொங்க வச்சிருவாங்க.
ஆடிட்டார்னா ஆ இந்த பெண்ணை சொல்லல, அந்த பெண்களை சொன்ன.
ஆமா, ஓ அவங்க ஆ ஆ எப்படி இருக்கும்?
ரம்பை ஊர்வசி பெண்கள் ஆடினார் சொன்னா அந்த சபையில எப்படி இருக்கும் தெரியுமா? சுழட்டி விட்ட பம்பரம் போல் சுழண்டு கொண்டு வருவார்களாம்.
அப்ப ரெண்டு பம்பரத்தை வாங்கி சுத்தி விட்ட வேண்டியதானே?
ஆ
ஆமா, குழந்தை வழியா அப்படியே பம்பரம் மாதிரி.
சுழட்டி விட்டுட்டோம்னா அப்படி பம்பரம் மாதிரி கிருன்னு சுத்துமா.
ஏன்னா முகம் தெரியாத அளவுல கிரு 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 சுத்துவாங்களானே.
அதே தான் அந்த பெருமானுடைய அருளாலே அழகாக அந்த பெண்கள் ஆடுகின்ற போது அவருடைய கைப்பாவனை, கண்வெட்டு, உடல் அசைவு, அந்த நளினம் நளினம் அதான் சொல்லுவாங்க கைப்பாவனைகள்.
பாவனை. ஆமா, முன்னழகு, ஒரு அழுக்கு, ஒரு மினுக்கு, ஒரு தலைக்கு, அப்படி.
ஆ இந்த சில பெண்கள் தான் முத்திரை என்பது சொன்னால் சில ஆளுக்கு தெரியாது.
எந்த முத்திரனே? அரசாங்க முத்திரையானே?
அந்த முத்திரை இல்ல, கைப்பாவனை என்று சொல்லுகின்ற முத்திரை.
வேற என்ன முத்திரை? ஓ இப்படி.
ஆ பாருங்க, இப்ப வைக்கிறாங்களா?
ஆ
எத்தனை எத்தனை முத்திரை வைக்கிறாங்க?
வை செல்லம் வை வை.
சத்யா, இது நந்தி முத்திரை. என்ன முத்திரை? நந்தி முத்திரை.
அவர் என்ன செய்வார்? ஃப்ரெண்டுக்கு போன் நம்பர் கொடுக்கிறார். அஞ்சு மூணு ஆ இது கைப்பாவனை காமிக்கக்கூடிய ஆள்.
நாலு எட்டு சபையில போட்டு கொடுத்துட்டாரு.
ஐயா, அந்த முத்திரை என்பது சொல்கின்ற பெண்கள் தான் அந்த ரம்பை மேனகை பெண்ணால் ஆடுகின்ற நேரம், அவர்களுடைய ஆடுகின்ற போது எல்லோரும் ஆடினார் அல்லவா?
ஆ சொல்லுங்கண்ணே. நேரம். ஆமா,
ஆதிபரா சக்தியும் அம்பிகை உமையாள் ஆட, சிவபெருமான் ஆட, ரம்பை ஊர்வசி பெண்கள் எல்லாம் ஆட, அப்படி ஆடுகின்ற போது ஆடுகின்ற ஒவ்வொரு சொல்லுகிற பக்கத்தில் நெருங்கி ஆடும்போது கைகால் படத்தான் செய்யும்.
ஆடுகிறார் ஆடுகிறார், சேர்ந்து ஆட லேசப்படும். ஆமா, திடீர்னு வேகமாவும் படும்.
தள்ளி தள்ளி ஆடினா படாது. ஆ கொஞ்சம் பர பரசமா ஆடிட்டும் போது எதிர்பாராம கால்கள் பட்டுவிடும்.
ஆமா, பர பரன்னு ஆடும் போது தாத்தா ஒன்பது ஒரு மாதிரி பர பரன்னு ஆடும் போது
ஆ அப்ப ஆண்டவனுடைய அருளால் பகவானோட முன்னாலே
அருளால் பகவானோட முன்னாலே
இளமை சக்தியான பார்வதியால்
நம்மை சக்தியான பார்வதியால்
பகவான் முன்னாலே ஆடுகிறாள்.
பகவான் முன்னாலே ஆடுகிறார்.
சக்தியவள் ஆடும் சங்கரர் காலலிலே அந்த சங்கரன் காலதுதான் பகவான் கால் ஆனதுதான். பார்வதி கரங்கள் கொண்ட நேரம் காலிலே அணிந்திருந்த மாணிக்க சிலம்பதுதான்
இருந்த அதுதான்
கண்ணீர் சத்தத்தோடு கண்ணீர் சத்தத்தோடு மணி மந்திர காலை விழுந்திடும். அந்த கண்ணீர் சத்தம் தெரிந்த முத்ததிலே ஆ கண்ணன் அருளானே என் மாயனோடு கிருவையா ஒரு பாலவன் பிறந்துவாரா முன்கொடுங்கி பூரா பஞ்சாங்க ஏட்டுடனே வலது தோளில் மணிமகனை இடது தோளில் பேமுகம்
முகமாக
கைவட்டும் கருவியோடு அந்த கண்ணனுடைய மாயனுடைய அருளால் பிறந்த மகனை கண்ட அப்பா, ஏ பாலகா மகனே, கன்னிமார்களுடைய அருளால் காலில் இருந்து அழகாக அந்த மணி போல் சத்தத்தோடு வந்த முத்துக்கள் சதறி அழகாக பிறந்தாய் அல்லவா?
கருவியோடு ஆக அப்பா மகனே ஆ நீ தாய் பிறந்தாய் அல்லவா?
மணிமந்தல பாறையிலே பிறந்ததனால், நீ தெய்வத்திற்கு பிள்ளையாக விளங்குவதனால் கண்ணீர் என்று சத்தத்தோடு பிறந்த ஒரு காரணத்தினாலும் தெய்வ கணிதன் என்று பெயர் கொடுத்தார்.
பிறந்ததான் காரணத்தினாலும் அற்புதம்.
தெய்வ கணியார் என்று பெயர் கொடுத்து,
ஆ கணிதர் என்று பெயர் கொடுத்து ஐயா
சுவாமி அடியேன் பிறந்த ஒரு காரணம் என்ன?
ஆ ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
என்னை பிறவு செய்த நோக்க வேண்டும் அல்லவா?
வேண்டும் வேண்டும்
அதனுடைய காரணம் வேண்டும் அல்லவா?
வேண்டும் அல்லவா?
அப்பா, ஏ மகனே தெய்வக்கணிதா, ஆண்டவன் சிவபெருமான் பிரம்மகத்தி தோஷத்தினால் இந்த உடலிலே பிரம்மகத்தி தோஷம் ஆட்கொண்டிருக்கிறார்.
மகனே கணிதா, ஆட்கொண்டிருக்கிறது.
அவருடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கணும் என்றால் நீதான் அந்த தோஷத்தை நீக்க வேண்டும்.
ஆ நீக்க வேண்டும்.
என்ன சுவாமி செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
அப்போது ஆண்டவன் சிவபெருமான் சிவபெருமானுடைய
பெருமான்.